பற்றி வெட்டிவேர் பற்றி நம்ம பார்ப்போங்க. அதாவது வெட்டிவேர் அப்படின்றது நம்ம தோட்டத்தில் இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளேருந்து ஒரு தண்டு மாதிரி ஒன்று வரும். இப்போ நார்மலாக இருக்கிறது இது எல்லாமே வெறும் இலைங்க. வெட்டிவேரை வந்து நம்ம போடும்போது இல்லை இது லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெட்டிவேரோட அந்த இலை வந்து சுனை இருக்குங்க. இந்த மாதிரி கிழிச்சிரும், நம்ம கையவே கிழிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சுனை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சுனை இருக்கும். லெமன் கிராஸ் வந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்படி கசக்கும் போது பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸில் அந்த லெமனோட ஸ்மெல் வரும். ஆனால் வெட்டிவேரில் எந்த ஸ்மெல்லும் வராது. கையை உள்ளே விட்டு இழுத்திங்கன்னா கை கிழிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டு மாதிரி வருங்க. இந்த தண்டில் பூ பூக்க ஆரம்பிக்கும். பூ பூத்துருச்சு அப்படின்னா அது ஹார்வெஸ்டிங் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து எத்தனை மந்தில் பூக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன் டு டென் மந்த்ஸில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க.
సొగస్సు పంచుతున్న.